kuwait நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல்ரெடி நான் வந்து இன்ஜினியர்ஸ் வந்து குவைத்துக்கு வர்றதா இருந்தால் NBA accreditation இருந்தால் மட்டும்தான் வர முடியும் அப்படின்னு வந்து நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வரலாம், என்ன நீங்கள் வந்து ஒரு அஃபிஷியலாக இன்ஜினியராக இங்கே வந்து ஒர்க் பண்ண முடியாது அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்லியிருப்பேன். இப்போது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் college வந்து NBA accreditation இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம்.
அதாவது ரெண்டு மெத்தட் மூலிமா நீங்கள் வந்து உங்கள் college NBA இருக்குதா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து நீங்கள் உங்கள் college ஸ்டாஃப் யாராவது கான்டாக்ட் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி நான் படித்தப்போ NBA இருந்துச்சா இல்லை இப்போ NBA இருக்குதா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்டில் கூகுள்லேயே போய்ட்டு பார்க்கலாம். ஆனால் வந்து அதில் வந்து சரியான முறையில் கரெக்டாக காட்டாது. ஸோ அக்யூரேட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எந்த காலேஜில் படிச்சீங்களோ அந்த college, அந்த காலேஜுடைய லொக்கேஷனு, அடுத்து வந்து நீங்கள் எந்த இயர்லேருந்து எந்த இயர் பாஸ் அவுட் ஆனீங்க அப்படின்றத கரெக்டாக மென்ஷன் பண்ணி அந்த மெயில் ஐடிக்கு ஒரு மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணி எண்ணி ஒரு 10 நாளில் கரெக்டாக உங்களுக்கு ரிட்டன் மெயில் வரும். அந்த மெயிலில் உங்கள் college வந்து NBA இருக்குதா இல்லையா அப்படின்றது வந்து அவங்களே தெளிவாக சொல்லிவிடுவாங்க. அதாவது உங்கள் college இருந்துச்சுன்னா இருக்குது, இல்லைனா இல்லை அப்படின்றத அவங்களே சொல்லிவிடுவாங்க. அதை பாருங்கள், ரிட்டன் மெயில் எப்படி வரும், எந்த ஃபார்மேட்டில் வரும் அப்படின்றது உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன் பாருங்கள். முதல்ல ஒரு மெயில் ஐடி காமிச்சிருப்பேன். ரெண்டாவது ஒன்று மெம்பர் செக்ரட்டரின்னு சொல்லி ரெண்டாவது ஒரு மெயில் ஐடி இருக்கும். ரெண்டு மெயில் ஐடிக்குமே நீங்கள் மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 10 நாளில் உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். இதுதாங்க ஈஸியான மெத்தடு. அதாவது நம்ம வந்து இன்டர்நெட்டில் போய் செக் பண்ணோன்னு வைங்களேன், அது வந்து சரியான முறையில் காட்டாது. ஸோ நீங்கள் பெட்டர் நீங்கள் மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணிங்கன்னா கரெக்டாக 10 நாளில் உங்கள் college இருக்குது இல்லை அப்படின்றது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். அதுக்கப்புறம் உங்கள் college contact பண்ணி வாங்க சொல்லுங்கள்.